வாங்கம்மா வாங்க. பழைய பட்டு சேலைகள், பழைய பட்டு பாவாடைகள், பழைய பட்டு வேஷ்டிகள், பழைய பட்டு ஜாக்கெட், பழைய துண்டு, பழைய அங்கவஸ்திரங்கள் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் சொசைட்டி விலைக்கே நல்ல விலை கொடுத்து வாங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்து கிழிஞ்சு போன பட்டு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரி பட்டு வாங்கத்தான் உங்க ஊருக்கு வந்திருக்கோம். வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. பட்டுக்கு பணம். காஞ்சிபுரம் பட்டு சேலை, திருபுவனம் பட்டு சேலை, ஆரணி பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, பின்னி பட்டு, மைசூர் சில்க் பட்டு, கர்நாடகா பட்டு, கோவாடெக்ஸ் பட்டு இவை அனைத்தும் சொசைட்டி விலைக்கே நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஒருமுறை எங்களிடம் பட்டு கொடுத்து பாருங்கள், இந்த விலைக்கு வாங்குவாங்களா என்று ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க. பட்டுக்கு கூடுதல் பணம். வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பழைய பட்டு சேலைகள், பழைய பட்டு பாவாடைகள், பழைய பட்டு வேஷ்டிகள், பழைய பட்டு ஜாக்கெட், பழைய துண்டு, பழைய அங்கவஸ்திரங்கள் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் சொசைட்டி விலைக்கே நல்ல விலை கொடுத்து வாங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்து கிழிஞ்சு போன பட்டு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரி பட்டு வாங்கத்தான் உங்க ஊருக்கு வந்திருக்கோம். வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. பட்டுக்கு பணம். காஞ்சிபுரம் பட்டு சேலை, திருபுவனம் பட்டு சேலை, ஆரணி பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, பின்னி பட்டு, மைசூர் சில்க் பட்டு, கர்நாடகா பட்டு, கோவாடெக்ஸ் பட்டு இவை அனைத்தும் சொசைட்டி விலைக்கே நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஒருமுறை எங்களிடம் பட்டு கொடுத்து பாருங்கள், இந்த விலைக்கு வாங்குவாங்களா என்று ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க. பட்டுக்கு கூடுதல் பணம். வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பழைய பட்டு சேலைகள், பழைய பட்டு பாவாடைகள், பழைய பட்டு வேஷ்டிகள், பழைய பட்டு ஜாக்கெட், பழைய துண்டு, பழைய அங்கவஸ்திரங்கள் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் சொசைட்டி விலைக்கே நல்ல விலை கொடுத்து வாங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்து கிழிஞ்சு போன பட்டு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரி பட்டு வாங்கத்தான் உங்க ஊருக்கு வந்திருக்கோம். வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. பட்டுக்கு பணம். காஞ்சிபுரம் பட்டு சேலை, திருபுவனம் பட்டு சேலை, ஆரணி பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, பின்னி பட்டு, மைசூர் சில்க் பட்டு, கர்நாடகா பட்டு, கோவாடெக்ஸ் பட்டு இவை அனைத்தும் சொசைட்டி விலைக்கே நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஒருமுறை எங்களிடம் பட்டு கொடுத்து பாருங்கள், இந்த விலைக்கு வாங்குவாங்களா என்று ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க. பட்டுக்கு கூடுதல் பணம். வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்க. பழைய பட்டு சேலைகள், பழைய பட்டு பாவாடைகள், பழைய பட்டு வேஷ்டிகள், பழைய பட்டு ஜாக்கெட், பழைய துண்டு, பழைய அங்கவஸ்திரங்கள் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் சொசைட்டி விலைக்கே நல்ல விலை கொடுத்து வாங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்து கிழிஞ்சு போன பட்டு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரி பட்டு வாங்கத்தான் உங்க ஊருக்கு வந்திருக்கோம். வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. பட்டுக்கு பணம். காஞ்சிபுரம் பட்டு சேலை, திருபுவனம் பட்டு சேலை, ஆரணி பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, பின்னி பட்டு, மைசூர் சில்க் பட்டு, கர்நாடகா பட்டு, கோவாடெக்ஸ் பட்டு இவை அனைத்தும் சொசைட்டி விலைக்கே நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஒருமுறை எங்களிடம் பட்டு கொடுத்து பாருங்கள், இந்த விலைக்கு வாங்குவாங்களா என்று ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க. பட்டுக்கு கூடுதல் பணம். வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பழைய பட்டு சேலைகள், பழைய பட்டு பாவாடைகள், பழைய பட்டு வேஷ்டிகள், பழைய பட்டு ஜாக்கெட், பழைய துண்டு, பழைய அங்கவஸ்திரங்கள் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் சொசைட்டி விலைக்கே நல்ல விலை கொடுத்து வாங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்து கிழிஞ்சு போன பட்டு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரி பட்டு வாங்கத்தான் உங்க ஊருக்கு வந்திருக்கோம். வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. பட்டுக்கு பணம். காஞ்சிபுரம் பட்டு சேலை, திருபுவனம் பட்டு சேலை, ஆரணி பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, பின்னி பட்டு, மைசூர் சில்க் பட்டு, கர்நாடகா பட்டு, கோவாடெக்ஸ் பட்டு இவை அனைத்தும் சொசைட்டி விலைக்கே நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஒருமுறை எங்களிடம் பட்டு கொடுத்து பாருங்கள், இந்த விலைக்கு வாங்குவாங்களா என்று ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க. பட்டுக்கு கூடுதல் பணம். வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பழைய பட்டு சேலைகள், பழைய பட்டு பாவாடைகள், பழைய பட்டு வேஷ்டிகள், பழைய பட்டு ஜாக்கெட், பழைய துண்டு, பழைய அங்கவஸ்திரங்கள் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் சொசைட்டி விலைக்கே நல்ல விலை கொடுத்து வாங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்து கிழிஞ்சு போன பட்டு வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என சந்தேகப்பட வேண்டாம். அந்த மாதிரி பட்டு வாங்கத்தான் உங்க ஊருக்கு வந்திருக்கோம். வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. பட்டுக்கு பணம். காஞ்சிபுரம் பட்டு சேலை, திருபுவனம் பட்டு சேலை, ஆரணி பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, பின்னி பட்டு, மைசூர் சில்க் பட்டு, கர்நாடகா பட்டு, கோவாடெக்ஸ் பட்டு இவை அனைத்தும் சொசைட்டி விலைக்கே நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஒருமுறை எங்களிடம் பட்டு கொடுத்து பாருங்கள், இந்த விலைக்கு வாங்குவாங்களா என்று ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க. பட்டுக்கு கூடுதல் பணம். வாங்கம்மா வாங்க.